ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
இந்த ஒரு டைலாக் மட்டும் போதுமாங்க ஒரு படம் கல்ட் கிளாசிக் ஆகும் அளவுக்கு. ஆமாம், இதுதான் Baashha.
அந்த பாஷாவோட ஃபைல் எடுத்துட்டு வாங்க.
எந்த பாஷா சார்?
பாம்பே பாஷா.
அந்த பெரிய கடத்தல் மன்னனா?
என்ன சார் இது, பாஷா பேர் சொன்னாலே இப்படி பதறீங்க?
1995 வந்தாலும் இன்னைக்கும் டிவியில் போட்டால் கொஞ்சம் கூட சலிப்பே இல்லாமல் நம்மளாம் பார்ப்போம். ஏன் அந்த படம் இன்னும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது? அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு Baashha-வோட ஸ்க்ரீன் பிளேங்க. எந்த படம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்க்ரீன் பிளே வந்து நல்லா இருந்துச்சுன்னா அந்த படம் பயங்கர ஹிட் ஆகிடும். அதுதான் இந்த Baashha-க்கும் அப்ளை ஆகுது.
நல்லா பேசுறீங்க.
இந்தியன் ஆச்சே.
Baashha-வோட ஸ்க்ரீன் பிளே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ஸ்ட்ரக்சர் வைஸு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே. முதல்ல மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு காம் டீசெண்டான ஆட்டோ டிரைவரு. அவரோட பாஸ்ட் வந்து நமக்கு யாருக்குமே தெரியாது. ஆனால் அப்பப்போ ஒரு சஸ்பென்ஸ் இருந்துக்கினே இருக்கும். அந்த சஸ்பென்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்டர்வல் வரைக்கும் உங்களுக்கு ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். என்னடா ரஜினி அப்படிங்கிறவர் வந்து நம்ம நம்ம முன்னாடி படங்கள்லாம் பார்க்கும்போது அவர் எல்லா வில்லன்களையும் அடித்து துவம்சம் பண்ணிடுவார். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் அடிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்க சமயத்தில் தங்கச்சிக்கு வந்து அந்த ரத்தத்தை பார்த்த உடனே அவர் எடுக்கிற ஒரு அவதாரம் இருக்குல்ல, அப்படியே ஒரு பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கும்போது தான் நம்மளை அந்த ஹீரோ இடத்துல வச்சு நம்ம பார்க்குறோம். அதுதான் இன்றைக்கும் அந்த படம் மாசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு காரணம்.
உள்ளே போ, உள்ளே போ.
அடுத்து தலைவரோட பெர்ஃபார்மன்ஸ். தலைவர் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அப்படியே காமாக அப்படியே எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு சண்டைன்னா பிடிக்காது. ஆனால் ஏதாவது சண்டையை பற்றி ஃப்ளாஷ்பேக் பற்றி பேசும்போது உள்ளுக்குள்ளே என்னமோ ஒரு சிங்கம் வந்து உள்ளுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஆக்டிங் வந்து கொடுக்கணும். இதை வந்து ஆக்டிங்கில் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. இந்த கண்ட்ரோல் பண்ணி நடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயங்க. ஆனால் இதை வந்து மாசாக அதை வந்து தலைவர் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா அப்படியே சுவிட்ச் ஓவர் ஆகணும். Baashha பேரை கேட்ட உடனே அதை வந்து அந்த க்ரௌட் வந்து எரப்ட் ஆகும் பாருங்க. இந்த கான்ட்ராஸ்ட் தான் இன்னைக்கும் இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ஒரு சீனுக்கும் உங்களுக்கு கூஸ் பம்ப் வர்றதுக்கு காரணமே அதான். அடுத்தது music and background score. Deva sir magic பண்ணியிருப்பாருங்க, magic பண்ணியிருப்பாரு. நான் ஆட்டோக்காரன் அந்த மாதிரி ஒரு மாஸ் சாங்ஸு பட் இம்பார்ட்டன்ட்லி அந்த பிஜிஎம் பற்றி நம்ம சொல்லி ஆகணும். Baashha-வோட தீம் மியூசிக் இன்றைக்கும் நம்ம மீம்ஸில், ரீல்ஸில் எல்லாத்துலேயும் போட்டுக்கிட்டு இருப்போம். ஃப்ளாஷ்பேக் சீன்ஸில் அந்த பில்டப் மியூசிக்கு கேட்கும் போது அப்படி ஒரு பவர்ஃபுல்லான மியூசிக்ங்க. அது நமக்கே வந்து பவர்ஃபுல் ஃபீல் வரும். இந்த சவுண்ட் டிசைன் இருக்குல்ல, அது வந்து 90s release ஆன படத்தில் எல்லா படத்துலையுமே இதுதான் வந்து ஹையஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். இதுதான் அந்த மியூசிக்கும் அந்த படமும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைலாக்ஸ் அண்ட் எடிட்டிங். இப்போ டைலாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ஷார்ப்பாக மாஸாக அதை வந்து டெலிவரி பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு டைலாக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கரெக்டான ஒரு ப்ராப்பர் பாஸ் இருக்கும், அப்புறம் ஒரு மாஸ் பஞ்ச் இருக்கும். தலைவர் அதை டெலிவரி பண்ணும்போது அதை அப்படியே இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணி அந்த படத்துக்கு வந்து இன்னும் ப்ளஸ் ஆயிடுச்சு.
பாஷா மாணிக் பாஷா. ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
எடிட்டிங் வந்து நிறைய ஜெம் கட்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல், அதாவது ஜெம் கட்ஸ்னால் உங்களுக்கு புரியுது இல்லையா, ஒரு சீனை கரெக்டாக ப்ராப்பராக ஓப்பன் க்ளோஸு அதோட முடிச்சு நெக்ஸ்ட் சீன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து இப்போ நிறைய இப்போ ஃபைட் சீன்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ வர படங்கள்லாம் நிறைய ஜம்ப் கட்ஸ் இருக்கும். இங்கே அடிப்பார், அங்கே போய் விடுவார். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கரெக்ட் ப்ராப்பர் ஓப்பன் அண்ட் க்ளோஸோட இந்த ஃபைட்டிங் எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டைரக்ஷனுங்க. எல்லா படத்துக்கும் direction and director is very very important. Climax scene பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் பேசிங்கில் இருக்கும். நோ அன்னெசரி லேகிங், எந்த வித லேகும் இல்லாமல் ப்ராப்பராக அதை வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சீன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரன்னிங் டைட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி போகும். அப்படியே நமக்கு எமோஷ்னலாகவும் இது வந்து கனெக்ட் ஆகும். ரஜினியை ஓவர் பவர் பண்ண விடாமல் கேரக்டர் பில்டப்பை மட்டும் அதை பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே மாசாக இதை வந்து எலிவேட் பண்ணியிருப்பாரு சுரேஷ் கிருஷ்ணா. மும்பையோட ஃப்ளாஷ்பேக் போர்ஷனாக இருந்தாலும் சரி, இன்ட்ரோ ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, இன்டர்வல் சீனு, இந்த மாதிரி இன்டர்வல் சீன் இதுக்கு மேலே எடுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்டர்வல் சீனு, இது எல்லாமே வெல் பிளான்டாக கரெக்டாக அதை பண்ணியிருப்பாரு. விஷுவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிழிச்சிட்டு போகிற மாதிரிலாம் இருக்காது. ஒரு மாதிரி கட்ஸு நிறைய அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாமல் ப்ராப்பராக ஒரு சிங்கிள் ஷாட் எடுத்தாலும் சரி, அதை வந்து ப்ராப்பராக அதை எடுத்து கண்ட்ரோல்டாக அதை வந்து நகர்த்திட்டே போயிருப்பார். அதனால தான் 25 இயர்ஸ், இன்னைக்கு கிட்டத்தட்ட 25 இயர்ஸ் ஆயிடுச்சு அந்த படம் வந்து. இன்றைக்கும் அந்த படம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். இதெல்லாம் தாங்க ரீசன். பாஷா இன்னும் நம்மளை வந்து என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு காரணம் தான்.
Strong screenplay, dual performance. அந்த டியூயல் பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் அதை நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு நடிக்கும் போது அது வந்து இன்னும் எலிவேட் ஆகுது. பவர்ஃபுல் பிஜிஎம், ஷார்ப்பான எடிட்டிங்கு, மாஸ் டைலாக்ஸ், இது எல்லாமே கம்பைன் ஆச்சுன்னா ஒரு கல்ட் கிளாசிக் உருவாகுது. அதுதான் Baashha. உங்களுக்கு பிடிச்ச Baashha சீன் என்ன? அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அதையுமே உங்களோட சஜஷனையும் வந்து கொடுங்க. படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டீங்க. அப்படி பார்க்காதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தாவது ஒரு கியூரியாசிட்டி வந்து அதை பார்ப்பாங்க. So kindly share. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.